நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று காலை நடைபெற்ற போராட்டத்தின் போது ராகுல் காந்தியிடம் பாஜக எம்பிக்கள் அநாகரிகமாக அத்துமீறக்கூடிய வகையில் நடந்து கொண்டதாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து தற்போது சபாநாயகரிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அம்பேத்கரை அவமதிக்கக்கூடிய வகையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதாக எழுந்த சர்ச்சையை தொடர்ந்து தற்போது காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, என்ன புகார் தெரிவிச்சிருக்காங்க?
காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தற்பொழுது தொடர் போராட்டத்தில் நாடாளுமன்ற வளாகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக மக்களவை சார்ந்த இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மிக முக்கியமாக பிரியங்கா காந்தி தலைமையில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. சற்று நேரத்திற்கு முன்னதாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை நேரடியாக சந்தித்து பாஜகவினுடைய எம்பிக்களுக்கு எதிராக அவர்கள் புகார் ஒன்றை புகார் கடிதம் ஒன்றை அளித்த நிலையில் தற்பொழுது அவர்களுக்கு எதிராக பாஜகவுடைய எம்பிக்களுக்கு எதிராக அவர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த போராட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ராகுல் காந்தியை மிரட்டிய பாஜக எம்பிக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உடனடியாக அவர்களை அவையிலிருந்து சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்பொழுது காங்கிரஸ் சார்பாக முன்வைக்கப்பட்டுள்ளது. காங்கிரசுடைய கொறடா மாணிக்கம் தாகூர் தலைமையில் பல்வேறு எம்பிக்கள் நேரடியாகவே சென்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை சந்தித்து புகார் கடிதம் அளித்த நிலையில்தான் தற்பொழுது மீண்டும் போராட்டத்தை பிரியங்கா காந்தி தலைமையில் அங்கு நாடாளுமன்ற வளாகத்தில் தர்ணா போராட்டத்தை அவர்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இன்று காலை இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பாக நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது பாஜக எம்பிக்களும் அங்கு சற்று போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக ஏற்பட்ட சற்று சலசலப்பின் பொழுது தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அதன் பொழுது ராகுல் காந்தி கீழே தள்ளிவிடப்பட்டதாகவும் அதன் பிறகு அவர் நாடாளுமன்ற வளாகத்திற்கு உள்ளே செல்ல முற்பட்ட பொழுது அவரை தடுத்து நிறுத்தி அவருக்கு அவருக்கு மிரட்டல் விடுத்ததாகவும் பாஜகவுடைய எம்பிக்கள் மீது குற்றச்சாட்டை தற்பொழுது காங்கிரஸ் ஆனது முன்வைத்துள்ளது. அது தொடர்பான புகார் கடிதமும் அளிக்கப்பட்டுள்ள நிலையில்தான் தற்பொழுது இந்த ஒரு போராட்டம் என்பது மீண்டும் நாடாளுமன்ற வளாகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இரண்டு அவைகளுமே பிற்பகல் இரண்டு மணி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கும் நிலையில் தொடர்ந்து போராட்டத்தில் மக்களவை மக்களவை மற்றும் மாநிலங்களவை சார்ந்த இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேவா.
தகவலுக்கு நன்றி சுசித்ரா.